கார்த்திக் தீபா சீரியலில் நாளைக்கு ஒரு பரபரப்பான எபிசோடு வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. தீபா வந்து ரூமில் உட்காந்துருக்காங்க. அப்போன்னு பார்த்து கரெக்டாக வந்து ஒருத்தவங்க ரெஸ்டாரண்ட்லேருந்து கதவை தட்டுறாங்க. தட்டினோன்னா இந்தாங்க ஃபுட்டு ஆர்டர் பண்ணியிருக்கிறது அப்படின்னோன்னா, நான் ஆர்டர் பண்ணலையே அப்படின்னு சொன்னோன்னா, இல்லை மேடம் உங்கள் ரூமுக்கு தான் ஆர்டர் வந்துச்சுன்னு கொடுத்துட்டு போயிடுறாங்க. அப்போன்னு பார்த்தா அந்த பேப்பரில் வந்து ஒரு பேப்பர் இருக்குது. அதை படிக்கிறாங்க. படித்தோடனே தீபா வந்து அதிர்ச்சி ஆயிடுறாங்க. நாளைக்கு உங்கள் குடும்பத்தில் ஒருவருக்கு ஆபத்து அப்படின்னு போட்டிருக்கு. அதை பார்த்தோன்னே ரொம்ப பதட்டத்தில் இருக்காங்க. யாராக இருக்கும், நிச்சயமாக இது சிதம்பரத்தோட வேலையாக தான் இருக்கும், வேறு யாருக்கு என்ன பண்ணாமல் நம்ம எப்படியாவது தடுத்து நிப்பாட்டணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் வந்து எல்லோரும் புல்வெளியில் வந்து சேரை போட்டு உட்காந்துருக்காங்க. அந்த சமயத்தில் வந்து கரெக்டாக வந்து மேனேஜர் வராப்பில் வந்து சொல்லுங்கள் அப்படின்னு ஒன்று அபிராமி அம்மாட்ட, அம்மா ரெசார்ட் வாங்குறத முடிவு பண்ணிட்டீங்களா அப்படின்னு, யார் பேரில் ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு கேட்டோன்னே, எல்லாருக்கும் பிடிச்சிருக்கா இல்லையா, நான் அடுத்த டீட்டெயில்ஸ் எல்லாம் ரெடி பண்ணணும்ல அப்படின்னு கேட்டோன்னே, பாட்டி வந்து எனக்கு ரெசார்ட் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னோன்னா, அபிராமி அம்மாவும் ஆ வாங்கலாம் அப்படின்னு சொன்னோன்னா, பாஸ் அருண் என்னப்பா முடிவு பண்ணியிருக்க அப்படின்னு சொன்னோன்னா, எனக்கு ரொம்ப ரெசார்ட் பிடிச்சிருக்கு, பட் இருந்தாலும் வந்து அம்மாவும் கார்த்தி என்ன முடிவு பண்ணுறாங்களோ அதுதான் சொல்லணும் அப்படின்னோடனே, பாட்டி என்னமோ சொன்னீங்களே பார்த்தீங்களா கரெக்டாக வந்து அவங்க ரெண்டு பேர் முடிவு பண்ணுறது தான் வந்து கேட்பேன் அப்படின்னு என் ஹஸ்பண்ட் சொல்கிறாரு, அதை தான் நானும் நேற்று நடித்து காமிச்சேன் அப்படின்னோடனே, சரி சரி விடுங்க அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதை பற்றி பேச வேண்டாம் அப்படின்னோடனே, நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. யார் பேரில் ரிஜிஸ்டர் பண்ணணுன்னு பாட்டி கேட்டாங்க. கேட்ட உடனே வேறு யார், அருண் பேரில் மட்டும்தான் ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னோடனே நாச்சியார் வந்து அதிர்ச்சி ஆகிறார். அது எப்படி அவன் பேரில் மட்டும் பண்ண முடியும், அதெல்லாம் பண்ண முடியாது, பண்ணால் 3 பேர் பேரில் மட்டும்தான் பண்ணணும் அப்படின்னு நாச்சியார் கத்துறாங்க. அதெல்லாம் முடியாது, அது எப்படி பண்ண முடியும், இந்த பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ஐடியா பண்ணது வந்து என் ஹஸ்பண்டு, நீங்கள் மாட்டுக்கும் உங்கள் இஷ்டத்துக்கு கார்த்தியையும் எல்லாரையும் சேர்த்துக்கிறீங்க, இதெல்லாம் நல்லபடியாக இல்லை, நீங்கள் ரொம்ப தப்பு பண்ணுறீங்க அப்படின்னோடனே, என்னை பார்த்து தப்பு பண்ணுறேங்கிறியா? ஆமாம், வேறு என்ன பண்ண சொல்கிறீங்க, கார்த்தியோட பிஸ்னஸ் ஆடியோவில் நாங்கள் என்ன தலையிடுறோமா இல்லையா? இல்லை இல்லை, அது மாதிரி தான் எல்லாருக்கும் தனித்தனி பிஸ்னஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறாங்க. அப்படிலாம் செய்ய முடியாது. மொத்தமாக நாச்சியார் வந்து சொல்கிறாங்க, 3 பேர் பேரில் இருந்தால் ரெஸ்டாரண்ட், இல்லைன்னா இந்த இதுவே வேணாம் அப்படின்னு கட் பண்ணிடுறாங்க. அவர் மேனேஜர் வந்து இங்கே பாருங்கள் இப்படிலாம் சொன்னால் எப்படி மேடம், இவ்வளோ நாள் இருந்திருக்கீங்கல்ல, கொஞ்சம் நல்லா யோசித்து சொல்லுங்கள் அப்படின்னோடனே பாட்டி சொன்னதுக்கு வந்து அருண் வந்து என்ன பண்ணுறது, அம்மா என்ன முடிவு பண்ணுறாங்களோ அதுவே இருக்கட்டும் அப்படின்னோடனே கார்த்தி வந்து சொல்கிறாப்புல, வேணும்னா ஒரு விஷயம் பண்ணலாம், 3 பேர் பேரில் பதிலாக 3 பேரோட ஒய்ஃப் பேர்லேயும் அக்ரிமெண்ட்டை போட்டுட்டோன்னா நிச்சயமாக எல்லாம் அவங்களும் கான்ஃபிடென்ட்டாக இருப்பாங்கள்ல அப்படின்னு சொன்னோன்னா, கார்த்தி வந்து நிப்பாட்டுங்க, ஆள் ஆளுக்கு எதுவும் பேச வேணாம், பாட்டி வந்து ஒரு படகு போட்டி வச்சுருவோம், அதில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க சொல்படி தான் கேட்கணும் அப்படின்னோடனே, அருண் ஜெயிச்சா அந்த வந்து ரெஸ்டாரண்ட்டை வந்து அவங்களே ரிசார்ட்டை வந்து அவங்களே வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. கார்த்தி நீ ஜெயிச்சேன்னா நீ என்ன ஆசைப்படுறியோ நடக்கட்டும், மீனாட்சி ஹஸ்பண்டு யார் ஜெயித்தாலும் அவங்க என்ன நினைக்கிறாங்களோ இருக்கட்டும் அப்படின்னு போட்டியை வந்து சொல்லிடுறாங்க. போட்டி ஆரம்பிக்கலான்ட்டு அடுத்தது வந்து போட்டிக்கு போகிறாங்க. கார்த்தி வந்து என்னங்க உங்களுக்கு பயமாக இருக்கா அப்படின்னா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், நீங்கள் ஜெயித்தாலும் சந்தோஷம் தான், எனக்கு எதுவாக இருந்தாலும் சந்தோஷம் தான், நம்ம குடும்பத்தில் தானே போட்டி நடக்க போகுது அப்படின்னு சொன்னோன்னே சரின்ட்டு படகை எடுத்துகிட்டு போகலான்ட்டு வழி அனுப்பிடுறாங்க. அந்த சமயத்தில் வந்து அருண் வந்து எப்படியாவது நீங்கள் தான் ஜெயிக்கணும், பார்த்து ஜாக்கிரதையாக போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்றாங்க. கார்த்தி வந்து போட்டை எடுத்துகிட்டு கிளம்புறாங்க. அதே மாதிரி அவங்க ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. மீனாட்சி வந்து பார்த்து ஜாக்கிரதையாக போங்க, கடல் இல்லையா அப்படின்னு சொன்னோன்னே சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஓட்டிக்கிட்டு இருக்கப்போ வந்து கரெக்டாக வந்து எல்லோரும் என்கரேஜ் பண்ணுறாங்க. கார்த்திக்கு மட்டும் வந்து தீபா வந்து கைத்தட்டி என்கரேஜ் பண்ணாமல் பேசாமையே இருக்காங்க. அபிராமி அம்மா பார்க்குறாங்க. கரெக்டாக அந்த சமயத்தில் மேனேஜர் வந்து சொல்கிறாப்புல, என்ன இவங்க என்கரேஜ் பண்ணலையா, நான்லாம் மனசுலேயே பண்ணுறவங்க அப்படின்னு சொன்னோன்னா நாச்சியார் வந்து இன்னும் கடுப்பாயிடுறாங்க. ஆமாம், இவன் என்கரேஜ் பண்ணி கிழிச்சிட்டாலும் என் புள்ள வந்து ஒட்டிட தான் போகிறான், அவனுக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு பேசுகிறாங்க. அப்போன்னு பார்த்து கரெக்டாக தீபாவுக்கு வந்து ஒரு ஃபோன் வருது. ஃபோன் வந்தோடனே லைட்டாக பயப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. எதுக்கு இப்போ இவன் ஃபோன் பண்ணுறான் அப்படின்னு யோசிக்கிறப்ப கரெக்டாக வந்து நாச்சியார் பார்க்குறாங்க. ஆமாம், இப்போ பாரு, இப்போ கூட ஃபோன் வருது, பெரிய பிஸ்னஸ் மேக்னெட்டு, ஃபோன் எடுத்துகிட்டு ஓரமாக போகிறா பாரு, எல்லோரும் இங்கே கை தட்டிகிட்டு இருக்காங்க, இவளுக்கு மட்டும் என்னவா, சரி இவளை பற்றி நம்ம பேசினா நமக்கு தான் பிபி ஏறும் அப்படின்னு விட்டுடுறாங்க. கரெக்டாக ஃபோன் பண்ணோன்னே சிதம்பரம், என்னம்மா எப்படி இருக்க, நான் ஒரு சீட்டு ஒன்று அனுப்புனேனே பார்த்தியா அப்படின்னு, இங்கே பாரு ரொம்ப ஓவராக போயிட்டுருக்கீங்க, அவ்வளோதான், லிமிட்டை தாண்டாதீங்க அப்படின்னோடனே, இனிமேதாம்மா நான் லிமிட்டே தாண்ட போகிறேன், நான் ஒரு சீட்டு அனுப்பியிருந்தேன்ல, அதில் ஆபத்துன்னு போட்டிருந்தேன்ல, அது யாருக்கும் இல்லை, உன்னுடைய புருஷனுக்கு தான் அப்படின்னோடனே, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, இந்த மாதிரிலாம் பேசுகிறவளை வச்சுக்காதீங்க. ஆமாம், நான் தான் அன்பாக சொன்னேன், பாட வந்து கொடுன்னு சொன்னேன், நீ பாட மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, அப்போ வந்து உன்னை வந்து எனக்கு வழிக்கு கொண்டு வர்றதுக்கு கார்த்தி மட்டும்தானே ஒரே வழி, இப்போ வேணா பாரேன், கார்த்தி பக்கத்தில் ஒருத்தன் வந்து போட் ஓட்டிகிட்டு இருக்கான்ல, அவன் உனக்கு கையாட்டுவான் பாரு அப்படின்னு சொன்னாலும் கரெக்டாக கையாட்டுறாங்க. கையாட்டின வேகத்துக்கு தீபா வந்து பதறாங்க. இப்போ கையாட்டினது மட்டும் உனக்கு சிக்னல் இல்லை, அதுக்கு அடுத்தது கையில் ஒரு பொருள் வந்து டுமில் டுமில் பொருள் ஒன்று வச்சுருப்பான் பாரு, அதையும் காட்டுவான்னொன்னே தீபா வந்து பயப்படுறாங்க. இப்போ வந்து நான் அனுப்பி வைக்க போகிறேன் உன் புருஷனை மேலே போகிறதுக்கு அப்படின்னு சொன்னோன்னே, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, நான் போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணு, தாராளமாக பண்ணு, எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது, வாசலில் வண்டி இருக்குது, நீ வண்டியில் ஏறுனேன்னா வந்து இங்கே வந்து என் ரூமுக்கு வந்து பாடி கொடுத்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான், என்னோடய ஆல்பத்தை ரெடி பண்ணி கொடுத்துட்டு அப்படிங்கிறாங்க. தீபா வந்து பதட்டத்தில் கார்த்திக் சாருக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு பதட்டத்திலே தவிக்கிறாங்க. அதோட இந்த எபிசோடை சூப்பராக முடிக்கிறாங்கன்னே சொல்லலாம்.